ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது அன்னை சத்யா நகர் பகுதி மக்கள் பொதுமக்கள் சிலர் அமைச்சர் முத்துசாமியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று காலை ஏழு மணியளவில் அமைச்சர் முத்துசாமி, முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலம் ஆகியோர் வேட்பாளர் வி சி சந்திரகுமாருடன் இணைந்து அம்பேத்கர் நகர், அண்ணா நகர், பழனியப்பா நகர், அண்ணா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். அப்போது அன்னை சத்யா நகர் பகுதியில் அவர்கள் வாக்கு சேகரிக்க வந்தபோது அங்கிருந்த பெண்கள் சிலர் அமைச்சர் முத்துசாமியிடம் தங்களுக்கு கட்டித்தரப்பட்ட குடியிருப்புகளில் போதுமான அடிப்படை வசதிகள் இல்லை என்று தாங்கள் கேட்டுக்கொண்டபடி வீடுகளை அதிகாரிகள் ஒதுக்கவில்லை என்றும் முறையிட்டனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் முத்துசாமி இந்த பகுதி குடிசை பகுதியாக இருந்தபோது அதனை அடுக்குமாடி குடியிருப்பாக தான் கட்டி தந்ததாகவும், இந்த பகுதியில் சாலை வசதி, மின்சார வசதி, கழிப்பிட வசதி போன்ற எந்த வசதிகளும் இல்லாத நிலையில்தான் பொறுப்பேற்ற பிறகுதான் அவை அனைத்தும் செய்து கொடுக்கப்பட்டன என்றும், தற்போது தாங்கள் குறிப்பிடும் குறைகள் அனைத்தும் தேர்தல் முடிந்த பிறகு நிறைவேற்றி தரப்படும் என்றும் உறுதி கூறினார். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அமைச்சர் முத்துசாமி பேசும்போது, அன்னை சத்யா நகர் பகுதிக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. அங்கு இருப்பவர்களில் சிலர் தங்களுக்கு குறிப்பிட்ட சில வீடுகளை ஒதுக்கி தர கோரிக்கை விடுக்கின்றனர். அதற்கான பூர்வங்க வேலைகள் நடைபெற்று வருகின்றன. தேர்தல் முடிந்தவுடன் அவர்களுக்கு தேவையான வீடுகள் முறையாக ஒதுக்கீடு செய்து தரப்படும் என்று கூறினார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் தள தளபதி அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் தேர்தல் வாக்கு கேட்பதை விட பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கு இருக்கிற குறைகளை கேட்டு அதை நிவர்த்தி செய்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டும் என்று அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். எனவே நாங்கள் தொடர்ந்து ஏறத்தாழ பதிமூன்று வார்டுகள், முப்பத்தி மூணு வார்டு இந்த தொகுதியில் இருக்கிறது. பதிமூன்று வார்டுகள் நேற்றோடு நேரடியாக இப்படி மக்களை சந்தித்து நாங்கள் வாக்கு கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு சத்யா நகரிலே இது துவங்கப்பட்டிருக்கிறது. சத்யா நகரை பொறுத்தவரை எங்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற பொதுமக்கள் அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை உரிமையோடு எப்பொழுதும் வந்து எங்களிடத்திலே சொல்லுவார்கள். அவர்களுக்கு இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிறது, ஆனால் அதில் யார் எந்த வீட்டிற்கு போவது என்பதிலே அவர்களுக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது. எனவே அதை நேரடியாக வைத்து பேசி ஏற்கனவே அவர்கள் எப்படி இருந்தார்கள், இப்பொழுது அவர்களுக்கு எந்த வீடு கிடைக்கிறது, இதையெல்லாம் ஏற்பாடு செய்து அவர்களுக்கு அதை தீர்த்து கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல் கலைஞர் உரிமை தொகையை பொறுத்தவரை சில பேர் விடு விடுபட்டிருக்கிறது. அதை இங்கே கேட்டார்கள். ஏறத்தாழ ஒரு கோடி அறுபது லட்சம் மனுக்கள் தான் வந்தது. அந்த மனுக்களிலே ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பதினாறு லட்சம் பேருக்கு அவர்கள் உரிமைத் தொகை கொடுத்து மாதம் மாதம் அந்த உரிமைத் தொகை சரியாக போய் கொண்டிருக்கிறது. அதற்கு பின்னாலேயும்.